சென்னை மாநகராட்சி மற்றும் நாம் ஃபவுண்டேஷன் இணைந்து என் சென்னை என் மெரினா தூய்மை திட்டம் தொடங்கப்பட்டது. சென்னை மெரினா நீலக்கொடி கடற்கரையில் சென்னை மாநகராட்சி மற்றும் நாம் ஃபவுண்டேஷன் இணைந்து என் சென்னை என் மெரினா தூய்மை திட்டம் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகை சுஹாசினி, நடிகர் chinni jayanth, சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் கலந்து கொண்டு என் சென்னை என் மெரினா தூய்மை விழிப்புணர்வு திட்டத்தை அறிமுகப்படுத்தி தொடங்கி வைத்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடக்க நிகழ்வில் ஒளிபரப்பப்பட்ட வீடியோவில் நடிகர் கமலஹாசன், இசையமைப்பாளர் AR Rahman, நடிகை தேவயானி, நடிகர் சித்தார்த் மற்றும் இசையமைப்பாளர் அனிருத் உள்ளிட்ட திரையுலகினர் வாழ்த்து தெரிவித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
சென்னையை அழகாக வச்சுக்கணும், சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது எல்லாரோட ஆசையும் தான். எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்குது. அந்த ஆசையை நாங்கள் கிளப்பி விடுறது தான் எங்களோட வேலை. நாங்கள் கிட்டத்தட்ட 12 பேர் இருக்கோம். அதான் சொன்னேன், 36 ஸ்ட்ரீட்டை நாங்கள் வந்து பார்த்துக்க போகிறோம். ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் அங்கே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன, அதாவது குப்பை எடுக்கிறது எங்கள் வேலை கிடையாது, குப்பை போடாதீங்கன்னு சொல்கிறது தான் எங்களுடைய வேலையாக இருக்கும்.
சென்னை மாநகராட்சி மற்றும் நாம் ஃபவுண்டேஷன் இணைந்து என் சென்னை என் மெரினா தூய்மை திட்டம் தொடங்கப்பட்டது. சென்னை மெரினா நீலக்கொடி கடற்கரையில் சென்னை மாநகராட்சி மற்றும் நாம் ஃபவுண்டேஷன் இணைந்து என் சென்னை என் மெரினா தூய்மை திட்டம் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகை சுஹாசினி, நடிகர் chinni jayanth, சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் கலந்து கொண்டு என் சென்னை என் மெரினா தூய்மை விழிப்புணர்வு திட்டத்தை அறிமுகப்படுத்தி தொடங்கி வைத்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடக்க நிகழ்வில் ஒளிபரப்பப்பட்ட வீடியோவில் நடிகர் கமலஹாசன், இசையமைப்பாளர் AR Rahman, நடிகை தேவயானி, நடிகர் சித்தார்த் மற்றும் இசையமைப்பாளர் அனிருத் உள்ளிட்ட திரையுலகினர் வாழ்த்து தெரிவித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
சென்னையை அழகாக வச்சுக்கணும், சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது எல்லாரோட ஆசையும் தான். எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்குது. அந்த ஆசையை நாங்கள் கிளப்பி விடுறது தான் எங்களோட வேலை. நாங்கள் கிட்டத்தட்ட 12 பேர் இருக்கோம். அதான் சொன்னேன், 36 ஸ்ட்ரீட்டை நாங்கள் வந்து பார்த்துக்க போகிறோம். ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் அங்கே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன, அதாவது குப்பை எடுக்கிறது எங்கள் வேலை கிடையாது, குப்பை போடாதீங்கன்னு சொல்கிறது தான் எங்களுடைய வேலையாக இருக்கும்.